வணக்கம். எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய நான் ஜன்னல் அருகே உட்கார்ந்திருக்கிறேன் சிறுகதை. ஆமாம், நான் ஜன்னலண்டை தான் உட்கார்ந்துட்டு இருக்கேன். அதுக்கு என்னவா உட்காரப்படாதோ? அப்படித்தான் உட்காருவேன். என்னைக்கு நேத்திக்கா நான் இப்படி உட்காந்துட்டு இருக்கேன்? அடி அம்மா, எவ்வளோ காலமாக உட்காந்துட்டு தான் இருக்கேன். இனிமேலும் உட்காந்துட்டு தான் இருப்பேன். என்ன தப்பு? இல்லை யாருக்கு என்ன நஷ்டம்? பெரிசா எப்போ பார்த்தாலும் இதையே ஒரு வழக்காக பேசிட்டு இருக்கேளே, ஜன்னலண்டையே உட்காந்துட்டு இருக்கா உட்காந்துட்டு இருக்கான்னு. ஜன்னலண்டை உட்காரப்படாதோ? ஜன்னலால் பார்க்கப்படாதோ? ஜன்னலண்டையே போகப்படாதோ? அப்படின்னா வீட்டுக்கு ஜன்னல்னு ஒன்று எதுக்காக வைக்கணுங்கிறேன்? ஒன்றா இந்த வீட்டுக்கு 2 ஜன்னல் இருக்குது பார்த்துக்கோங்கோ. தெருவில் நின்று பார்த்தா இந்த வீடு ரொம்ப லட்சணமாக இருக்கே இல்லையோ? அந்த லட்சணமே இந்த ஜன்னல் 2 நாளாக தான். ஜன்னல் இல்லைன்னா பார்க்க சகிக்குமோ? இந்த வீடு ரொம்ப பழசு தான். பழசுனாலும் பழசு, அறத பழசு. பழசானாலும் என்ன, அழகாக தானே இருக்குது. தாத்தாவோட தாத்தாவெல்லாம் இங்கே தான் பிறந்தானாம். இப்போது இந்த வீட்டுக்கு 2 பக்கத்துலேயும் பெருசு பெருசாக மாடி வீடு வந்துட்டுது. 2 பெரியவா கையை பிடிச்சுண்டு ஒரு சின்ன குழந்தை நிற்கிற மாதிரி இந்த வீடு தான் குள்ளமாக நடுவில் நின்றுட்டு இருக்கு. சின்ன வீடு, ஓட்டு வீடு. வீட்டுக்கு முன்னே 2 பக்கமும் திண்ணை, நடுவில் வாசப்படி, 2 திண்ணைக்கு நேராகவும் 2 ஜன்னல். இந்த வீடு 2 கண்ணையும் திறந்துட்டு தெருவை பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த 2 ஜன்னலும் இந்த வீட்டுக்கு 2 கண்ணு மாதிரி. ஜன்னல் வீட்டுக்கு கண் தானே. யார் சொன்னா அப்படி? யாரு சொல்லணும்? எனக்கே அப்படி தோன்றது, நான் தான் சொல்கிறேன். வீட்டுக்கு ஜன்னல் எதுக்கு வச்சாலாம்? காற்று வர்றதுக்கு வீடு, தெருவை பார்க்கறதுக்கு, வீட்டில் இருக்கிறவா மூச்சு விடுறதுக்கு, வீட்டில் இருக்கிறவா தெருவில் நடக்கிறதெல்லாம் பார்க்கறதுக்கு. ஏன் பார்க்கணுன்னா கேட்குறேள்? நான் கேட்டேள் போங்கோ. ஏன் பார்க்கப்படாதுன்னு நான் கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க. ஏன் மூச்சு விடணும், ஏன் காற்று வரணும்னு கூட கேட்பேளோ? இதெல்லாம் என்ன கேள்வி? ஜன்னலே இல்லாமல் கட்டினா அதுக்கு வீடு நான் பேர், அது சமாதிடி அம்மா, சமாதி. காலமெல்லாம் இது ஒரு பேச்சா? ஜன்னலண்டை உட்காந்துட்டு இருக்கா, ஜன்னலண்டை உட்காந்துட்டு இருக்கா கரிக்கிறாளே. எனக்கு ஜன்னலண்டை தான் சித்த மூச்சு விட முடியறது. இந்த வீட்டில் வேற எங்கே போனாலும் மூச்சு முட்டுறது, புழுங்கிறது, உடம்பெல்லாம் தகிக்கிறது. இந்த வீட்டிலேயே ஏன் இந்த லோகத்திலேயே இதை விட சுகமான இடம் கிடையாது. அடே அம்மா, இங்கே தான் என்னமா ஜிலு ஜிலுன்னு காற்று வர்றது. நான் உட்காந்துட்டு இருக்கேனே, இந்த ஜன்னல் கட்டை தான் என்னமா வழ வழன்னு இருக்குது. ஷேப்பு கலர் சிமெண்ட்டி பூசியிருக்கா. என்னதான் வெயில் நாளாக இருந்தாலும் இது மட்டும் தொட்டா ஜில்லுன்னு இருக்கும். ஜன்னலுக்கு நேராக தெரியறதே ஒரு அரச மரம். எப்போ பார்த்தாலும் அது சலசலன்னு என்னமோ பேசிகிட்டே இருக்குது. இந்த ஜன்னல் கட்டையில் ஏறி ஜம்முன்னு உட்காந்துண்டு அந்த அரச மரத்தை பார்த்துட்டே இருந்தால் நேரம் போகிறதே காலம் போகிறதே தெரியறதில்ல. அப்படித்தான் நான் உட்காந்துட்டு இருக்கேன். இன்னைக்கு நேத்திக்கா உட்காந்துட்டு இருக்கேன். இதில் உட்காந்துண்டா எனக்கு அது ஒரு பாந்தமாக தான் இருக்குது. ஜன்னலுக்கு ரெண்டு பக்கமும் இருக்கிற சுபத்தில் ஒரு பக்கம் முதுக சாச்சுண்டு இன்னொரு பக்கம் ரெண்டு பாதத்தையும் பதிய வச்சு உதச்சுண்டு ஒன்றுன்னு எனக்கு ரொம்ப கச்சிதமாக இருக்குது. இதை எனக்காகவே கட்டி வச்சிருக்கா. இது என்னோட ஜன்னல். நான் இந்த ஜன்னலோட நான் எனக்காக இதை கட்டி வச்சு இதுக்காக என்ன கட்டி வச்சுட்டா? யாரும் வைக்கலை, நானே வச்சுண்டேன். எப்படி சொன்னா தான் என்னவா இப்போ? இந்த மாதிரி ஒரு பக்கம் சாச்சுண்டு இன்னொரு பக்கம் காலை உதச்சுண்டு உட்காரணுன்னு எவ்வளோ காலம் பிரயாசப்பட்டிருக்கேன் தெரியுமா நான்? அப்போல்லாம் எனக்கு காலே எட்டாது. கால் எட்டினா முதுகை சாய்ச்சிக்க முடியாது. அப்போல்லாம் ஜன்னல் கட்டையில் ஏறி நின்றுண்டா எனக்கு உசரம் சரியாக இருக்கும். எப்படி நிற்கணும் தெரியுமா? ரெண்டு கம்பிக்கு நடுவே ஒரு காலை வச்சுக்கணும். வலது காலை வச்சுண்டா வலது கையால் கம்பியை இழுத்து பிடிச்சுடணும். அப்புறம் இந்த பக்கமாக இடது கையையும் இடது காலையும் நீளமாக வீசி வீசி அரைவட்டமாக சுற்றி சுற்றி ஆடணும். ரயில் போகிறதான், வேக வேகமாக போகிறதான், தந்தி கம்பியெல்லாம் ஓடுறதான், மரம் ஓடுறதான், வானம் ஓடுறதான், எல்லாம் ஓடுறதான். அப்புறம் கும்மாணம் வருதான், தஞ்சாவூர் நிற்கிறதான், மறுபடியும் போகிறதான், திரும்பி இங்கேயே வந்துடுறதான். அடி அம்மா, இந்த ஜன்னல் கட்டையில் உட்காந்துண்டா நான் எத்தனை பிரயாணம் பண்ணியிருக்கேன். காலையும் கையையும் வீசி வீசி செஞ்ச பிரயாணம், கண்ணையும் மனசையும் ஒட்டு விரட்டி விரட்டி செஞ்ச பிரயாணம், ஆடாமல் அசங்காமல் செஞ்ச பிரயாணம், அழுதுண்டே செஞ்ச பிரயாணம், சிரிச்சுண்டு செஞ்ச பிரயாணம், ஆனந்தமான பிரயாணம், பிரயாணத்தின் அலுப்பே இல்லாமல் செஞ்ச பிரயாணம். ஜன்னலுக்கு பொருத்தமாக பொருந்தி உட்காந்துண்டு நான் எவ்வளோ பிரயாணம் போயிருக்கேன். பிரயாணம் போன வேலையெல்லாம் பார்த்துருக்கேன். எவ்வளவோ பேர் போகிறா, சும்மா போகிறவா, சுமந்துண்டு போகிறவா, தனியாக போகிறவா, கூட்டமாக போகிறவா, ஜோடியாக போகிறவா. இந்த ஜன்னல் வழியாக முதல்ல யார் பார்த்துருப்பா? முதல்ல என்னத்தை பார்த்துருப்பா? யாரோ பார்த்துருப்பா, எதையோ பார்த்துருப்பா. நான் முதல்ல என்ன பார்த்தேன்? எனக்கு ஞாபகம் இருக்கிற முதல் நினைவே இந்த ஜன்னல் வழியாக பார்த்தது தான். என்னை பெத்தவளை நான் பார்த்த ஞாபகமே இல்லை.
உசுரோட பார்த்த ஞாபகம் இல்லை. எனக்கு ஞாபகம் இருக்கிற முதல் விஷயமே அதுதான். அம்மாவை தூக்கிண்டு போனாளே அதுதான். யார் யாரோ அழுதுண்டே வாசல் வரைக்கும் ஓடி வந்தாளே. அவள் அழ அழ அவசர அவசரமாக அம்மாவை தூக்கிண்டு 4 பேர் ஓடினாளே. நான் இந்த ஜன்னல் மேலே நின்றுண்டு ஜன்னல் வழியாக பார்த்துட்டு இருந்தேனே. அதுக்கப்புறம் அந்த மாதிரி எத்தனையோ பார்த்துருக்கேன். சந்தடி இல்லாமல் தூக்கிண்டு திடு திடுன்னு ஓடுவா. சில பேர் தாரை தப்பட்டை சங்கு எல்லாம் வச்சு தெருவரையும் அமர்க்களப்படுத்திட்டு போவா. சில சமயத்தில் அவள் போனப்புறம் தெருவெல்லாம் ரொம்ப நாழி ஊதுபத்தி மணக்கும். அதே மாதிரி கல்யாண ஊர்வலமும் பார்த்துருக்கேன். அது ரொம்ப நன்னா இருக்கும். அது என்னவோ யாருக்கு கல்யாணம் நடந்தாலும் நமக்கு சந்தோஷமாக இருக்குது. ஊர்கோலம் ஜன்னல்கிட்ட வர்றதுக்கு முன்னே ரொம்ப நாளைக்கு முன்னேயே திடும் திடும்னு மேளம் கொட்டுற சத்தம் தூரத்தில் கேட்க ஆரம்பிச்சிடும். அதுவும் கல்யாண மேள சத்தம்னா அது மட்டும் தனியாக தெரியறது. அது வந்து போகிற வரைக்கும் நான் ஜன்னலை விட்டு நகரவே மாட்டேன். இந்த ஜன்னல் வழியாக தெரிகிற தெரு, அதோ அந்த அரச மரத்தடி பிள்ளையார் தெரியறதே, அங்கே ஆரம்பித்து இந்த பக்கம் சிவானந்தம் வீடு வரைக்கும் தான் தெரியும். அதுவும் இந்த கோடிக்கும் அந்த கோடிக்கும் தலையை நன்னா சாய்ச்சி சாய்ச்சி பார்த்தா தான் இந்த அளவுக்கு தெரியும். கல்யாண ஊர்வலம் வரச்ச அந்த லைட்டை தூக்கிண்டு வர ஒருத்தன் முதல்ல அரச மரத்தடிக்கு வருவான். சில பேர் லைட்டை அங்கேயே இறக்கியும் வச்சுடுவான்கள். 1000 தான் எலக்ட்ரிசிட்டி லைட் இருக்கட்டுமே, கல்யாணம்னா அந்த லைட்டு தான் வேண்டி இருக்கு. ஓன்னு பாயில எறிகிற மாதிரி நாதஸ்வர சத்தம் பக்கத்தில் கேட்கும். அது என்னமோ கல்யாண நாதஸ்வரத்தை கேட்டால் மட்டும் வயத்துக்குள்ள என்னமோ குளு குளுன்னு இருக்கும். அப்புறம் ரொம்ப நேரம் நிறைய பெட்ரோமாக்ஸ் லைட்டு வரிசையாக வந்துடும். உடம்பெல்லாம் வேர்த்து நனைய நனைய அந்த தவல்காரனும் நாதஸ்வரக்காரனும் போட்டி போட்டுட்டு வாசிப்பா பாருங்கோ. எனக்கு ஒத்துதரனை பார்த்தா தான் சிரிப்பு சிரிப்பாக வரும். பல்வலிக்கார மாதிரி அவன் வாயில் துணியை வச்சுட்டு நிற்பான். அதுக்கப்புறம் கல்யாண ஊர்வலத்துக்காகவே செஞ்ச மாதிரி ஒரு கார், அந்த காருக்கும் அன்னைக்கு கல்யாணம் மாலையெல்லாம் போட்டிருக்கும். அந்த காரில் யார் இருந்தாலும் இல்லாட்டாலும் வாண்டு படைகள் மட்டும் நிச்சயமாக இருக்கும். சில சமயங்களில் மாப்பிள்ளை மட்டும் தனியாக குழந்தைகள் உண்டு, அதாவது பொண்ணு இல்லாமல் வருவார். சில சமயத்தில் பொண்ணு மாப்பிள்ளையும் ஜோடியாக வருவா. பொண்ணு தலையை குனிஞ்சிட்டு இருக்கும். ஆனால் மனசுக்குள்ளே ஒரே சந்தோஷம்னு முகத்திலேயே தெரியும். எல்லா பெண்களும் தலையை குனிஞ்சிட்டு தான் இருக்கும். ஆனால் என்னோட படித்தாள சுமதி, அவளுக்கு என்ன தைரியம்! ஊர்வலம் ஜன்னலாண்ட வரும்போது என்னை பார்த்து சிரிச்சுன்னே கையாட்டினாளே, எனக்கு வெக்கமாக போயிடுத்து. எல்லாரும் திரும்பி என்ன வேற பார்க்குறா. அப்போ தான் நானும் பார்த்தேன், எல்லாரும் அது ஜன்னலே இருந்தோம், எல்லாரும் தான் பார்க்குறா.
ஆமாம், எல்லாரும் தானே பார்க்குறா. ஆனால் என்னை மட்டும் பெருசாக சொல்கிறாளே. கல்யாண ஊர்வலம் வந்தால் அவளும் தானே வேடிக்கை பார்க்குறா. அவளுக்கு கல்யாண ஊர்வலம் மட்டும்தான் வேடிக்கை, எனக்கு எல்லாமே வேடிக்கை. நான் பார்க்க தான் பார்ப்பேன். காலத்துக்கும் இது ஒரு வழக்கம். இது ஒரு பேச்சா? இந்த வீட்டிலேயே எத்தனையோ கல்யாணம் நடந்திருக்கு, எவ்வளவோ ஒரு காலம் புறப்பட்டிருக்கு. நான் அதையெல்லாம் கூட இந்த ஜன்னல் வழியாக தானே பார்த்துருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இந்த ஆற்றுல நடந்த முதல் கல்யாணம் அப்பாவோட கல்யாணம். ஆனால் அதுக்கு ஏனோ ஊர்கோலம் இல்லை. சித்தி அப்போ ரொம்ப அழகாக இருந்தா. அப்போல்லாம் எனக்கு அவளை கண்டா பயமே இல்லை. முதல்ல இந்த வாசலில் ஜட்கா வண்டி வந்து நின்றும் அதிலிருந்து சித்தி இறங்கினாளே, அப்போது நான் இந்த ஜன்னல் மேலே ஏறி நின்றுட்டு தான் பார்த்தேன். சித்தி ரொம்ப நன்னா இருந்தா. அப்புறம்தான் போக போக பாவம் சித்தி என்னமோ மாதிரி ஆயிட்டா. அவள் அடிக்கடி அவள் அம்மா ஆற்றுக்கு போயிடுவா. அவள் ஊர் வைத்தீஸ்வரன் கோயில். சில சமயம் அப்பாவும் கூட போவா. ஆனால் அநேகமாக சித்தி மட்டும் தனியாக தான் போவா, தனியாக தான் வருவா. தனியாவா? பிரசவத்துக்காக போயிட்டு வரச்சே பிறந்த குழந்தையும் தூக்கிண்டு துணைக்கு பாட்டியும் அழைச்சிட்டு தான் வருவா. பாபு பிறந்தப்பவும் நானும் பிறந்தப்பவும் அந்த பாட்டி வந்தான். அப்புறம் வரலை. ஒரு தடவை அவள் செத்து போயிட்டாள்னு அடித்து புரண்டு அழுதுண்டு சித்தி தான் போயிட்டு வந்தான். அப்புறமெல்லாம் சித்தி மட்டும் தனியாக போய் குழந்தைய பெற்றுண்டு வந்துடுவா. அப்பா, நான், மற்ற குழந்தைங்க எல்லாரும் இங்கேயே தான் இருப்போம். அப்பா தான் சமைப்பா. நான் குழந்தைகளெல்லாம் ஜன்னலில் உட்கார்த்தி வச்சுண்டு விளையாடின்னு இருப்பேன். குழந்தைகளுக்கெல்லாம் நான் சாதம் ஊட்டுவேன். அப்பா எனக்கு சாதம் போடுவா. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நானே சமைக்க ஆரம்பித்தேன். நான் சமைச்சு குழந்தைகளுக்கு போட்டு அப்பாவுக்கும் போட்டு எல்லாத்தையும் அழைச்சிட்டு ஸ்கூலுக்கு போயிடுவேன். சித்திக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போவா, வந்து கூடத்தில் தூளியை கட்டிடம் பட்டு படுத்துட்டுடுவா. கொஞ்சம் எழுந்து நடமாட ஒத்தாசை செஞ்சுண்டு வளைய வருவா. மறுபடியும் தலையை சுற்றுறது, வாந்தி வர்றதுன்னு படுத்துட்டுடுவா. அதுக்கப்புறம் வைத்தீஸ்வரன் கோயில், ஜட்கா வண்டி, கூடத்தில் தூளியை கட்டிட்டு படுத்துட்டுடுவா. நான் 8ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தப்போ என்னை ஸ்கூலை விட்டு நிறுத்திட்டான். சித்தி தான் வேண்டான்னு விட்டான். அப்புறம் நான் பூரா அடுக்களை வேலை தான். புகை, கறி, புழுக்கம். அடியம்மா முகத்தை தொடச்சுண்டு ஓடி வந்து சித்த இந்த ஜன்னலாண்ட நின்னா எவ்வளோ சுகமாக இருக்கும். அப்பாடி அப்படி நினைக்கிறச்சே தான் ஒரு தடவை என்னோட படித்தாளே சுமதி, அவள் கல்யாண ஒரு கோலம் வந்தது. அவளுக்கு என்ன தைரியம், ஜன்னலண்ட வரச்சே என்னை பார்த்து சிரிச்சுண்டே கையாட்டினாளே. எனக்கு வெக்கமாக போயிடுத்து. நிஜமாகவே எனக்கு வெக்கமாக இருந்தது, அவமானமாக இருந்தது. நான் 8வதோடு நின்றுட்டேன். அவள் அதுக்கு மேலே படித்தா, 10வது பாஸ் பண்ணினா, பாட்டு கற்றுண்டா, வீணை கற்றுண்டா, கல்யாணமும் பண்ணிண்டா. ஊர்கோலம் வரா. இப்போ என்னை வந்து பார்த்து கையை ஆட்டுறா. எனக்கு வெக்கமாக இருக்காதா? அவமானமாக இருக்காதா?
நான் என்ன பண்ண போகிறேன்? பாத்திரம் தேய்க்க வேண்டியது, தினம் ஒரு மூட்டை துணி துவைக்க வேண்டியது, அடுப்படியில் உட்காந்து நானும் வந்து கொண்டே இருப்பேன். எதையாவது வேக வைக்க வேண்டியது. வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு சித்தி கொண்டு வந்து தந்திருக்காளே அரை லட்சம் தம்பிகள், அதையெல்லாம் வளர்க்க வேண்டியது. இதுக்கிடையில் ஏதாவது கொஞ்சம் அவகாசம் கிடைச்சா ஜன்னலாண்ட வந்து செத்த மூச்சு விட வேண்டியது. வேற நான் என்ன செய்ய போகிறேன்? சுமதி கையை ஆட்டினாலே அன்னைக்கு சித்தி வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிருந்தா. அப்பாவும் நானும் மாத்திரம் தனியாக இருந்தோம். பசங்களை கூட காணோம். என்னம்மா கண்ணெல்லாம் சவந்திருக்குன்னு அப்பா கேட்டார். வழக்கமாக நான் அழும்போது யாராவது பார்த்துட்டா அம்மாவை நினச்சிட்டேன்னு பொய் சொல்லுவேன். என்ன எனக்கு பேரே தாயிலா பொண்ணு தானே, அதில் எனக்கு ஒரு சௌகரியம். ஆனால் அன்னைக்கு நான் அப்படி சொல்லலை. நம்ம அப்பா தானேன்னு கொஞ்சம் தைரியமாக மனசை விட்டு கேட்டேன். அப்பா அப்பா எனக்கு எப்பப்பா கல்யாணம், எப்பப்பா கல்யாணம் பண்ண போகிறேன்னு கேட்டேன். என்ன தப்பு அதில்? எனக்கு இன்றைக்கும் அது ஒரு தப்புன்னு தோணவே இல்லை. ஆனால் நான் கேட்டோனோ இல்லையோ உடனே அப்பா முகம் மாறிடுத்து. என்னத்தையோ அசிங்கத்தை பார்க்குற மாதிரி முகத்தை வச்சுண்டு என்னை முறைச்சு பார்த்தார். நான் பயந்து நடுங்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் அப்பா முகத்தை பார்த்ததே இல்லை. செத்து போன அப்புறம் கூட பார்க்கல. நான் கேட்டேனே, அதுக்கு பதில் சொன்னாளா மனுஷர்? கோபம் வந்துட்டா போருமா? கோபம் இவருக்கு மட்டும்தான் வருமோ, எனக்கு வராதோ? கேட்டதுக்கு பதில் சொல்ல வக்கில்ல. பெரிசா பேசினா எல்லாரும். நான் அப்படி கேட்டிருக்கப்படாதான், நான் மானம் கெட்டவளாம், எனக்கு கல்யாண பித்தான், ஆம்பளை பைத்தியமா, என்னென்னமோ அசிங்க அசிங்கமாக பேசினான். எல்லாரும் கூடி கூடி பேசி எல்லாத்துக்கும் இந்த அப்பா தான் காரணம். சித்தி வந்ததும் வராததுமா அவகிட்ட போய் இதை சொல்லி வச்சிருக்கார். எனக்கு வேணும், நன்னா வேணும், நம்ம அப்பா வச்சேன்னு சொந்தமாக நான் கேட்டேன் பாருங்கோ. அதுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், எனக்கு நன்னா வேணும் இந்த மனுஷன். எனக்கு அப்பா, சித்திக்கு என்ன ஆம்படையான். அதுக்கப்புறம் இவர்கிட்ட எனக்கு என்ன பேச்சு, இவர் முகத்தை என்ன பார்க்க வேண்டியிருக்கு? செத்த அப்புறமும் நான் பார்க்கல. இப்போ நினச்சி பார்த்தா கூட அவர் முகம் ஞாபகம் வர மாட்டேங்கிறதே. அப்படி என் மனசை வெறுக்க பண்ணிவிட்டா. என்ன கொஞ்சமாவா படுத்தி வச்சிருக்கா? அடியம்மா, பொண்ணா பிறந்ததுக்கு எனக்கு ஒரு ஜென்மத்துக்கு இது போருமே போரும்பா. நான் ஜன்னலில் நின்றுட்டு யாரையோ பார்க்குறேன்னா, குளத்துங்கிற அரச மரத்தடி மேடையில் யாரோ வந்து வந்து உட்காந்துக்கிறானா, அவனை பார்க்கறதுக்காகத்தான் நான் போய் போய் நிற்கிறேன்னா. அங்கே யாரும் இல்லை. அரச மரத்தடியில் தும்பிக்கையும் தொந்தியுமா ஒரு பிள்ளையார் தான் உட்காந்துருக்கார். பிள்ளையாரை பார்த்துட்டு தானே நான் உட்காந்துட்டு இருந்தேன். பிள்ளையார் மாதிரி அவர் தெய்வ பிள்ளையார், நான் மனுஷ பிள்ளையார். அவர் ஆம்பளை பிள்ளையார், நான் பொம்பளை பிள்ளையார்.
அப்புறம் அங்கே சில சமயத்தில் நாய்கள் மேய்ஞ்சுட்டு நிற்கும், சண்டை போட்டுண்டு நிற்கும், விரட்டிண்டு தீரியும், சரசமாடிண்டு விளையாடும், குறைக்கும், அழும், மனுஷா மாதிரி படுத்துட்டு தூங்கும். முன்னே ஒரு நாய் அந்த அரச மரத்து மேலையில் ஏதோ ஒரு மூலை மாதிரி இருக்கே, அங்கே குட்டி போட்டு வச்சிருந்தது. இதெல்லாம் பார்த்துண்டு நான் உட்காந்துருக்கேன். எனக்கு இதெல்லாம் பிடிக்கிறது. பார்க்குறேன், யாருக்கு என்னவா? நான் ஜன்னலாண்ட உட்காந்துருக்கிறச்சே எனக்கு தெரியாமல் பூனை மாதிரி அடி மேலே அடி வச்சு வந்து என் முதுகு மேலே எக்குண்டு பாப்பா சித்தி. தெருவில் யாராவது போனால் அவனுக்காகத்தான் நாங்கள் இருந்து நிற்கிறேன்னு நினச்சிக்குவா. அரச மரத்தடியில் எவனாவது ஒரு சோம்பேறி உட்காந்து பீடி குடிச்சுட்டு இருப்பான், அவனை பார்த்து தான் நான் மயங்கி போகிறேன்னு இவன் நினச்சிக்குவா. யாராக இருந்தாலும் அவனை பார்க்குறேனா, யாருமே இல்லைன்னா யாருக்காகவோ காத்துட்டு இருக்கிறேன்னா அப்படியெல்லாம் பேசிக்குவா. எனக்கு என்ன போச்சு, நான் யார் வேணும்னாலும் எதை வேணும்னாலும் நினச்சிட்டு போகட்டுமே. அவவா புத்தி, அவ நினைப்பு, அவவ குணம். யாரோ என்ன பார்க்குறாளாம், பார்க்கட்டுமே, பார்த்தா என்னவா? ஜன்னலும் பார்க்கத்தானே இருக்குது, கண்ணும் பார்க்கறதுக்குத்தானே இருக்குது. ஜன்னலுங்கிறது உள்ளே இருக்கிறவா வெளியே பார்க்கறதுக்கு தான். வெளியே இருக்கிறவா உள்ளே பார்த்தா அதுக்கு நான் என்ன செய்கிறது? நினைக்கிறது சரியாக இருந்தால் பார்க்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை. போக போக எனக்கு மனசில் பட்டது, யாரையோ நான் தேடிட்டு தான் இருக்கேனா, யார் அது? தேடினால் தப்பா? நான் தேடவே இல்லையே, சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்குறேன். தேடினாக்கா தப்பா? நான் யாரை தேடுறேன்? நான் யாரை தேடுறேனோ அவனே வந்துட்டா ஜன்னல் வழியாகவா நான் அவனோட ஓடி போக முடியும்? இவெல்லாம் நினச்சிக்கிறாளேன்னு நானும் விளையாட்ட ஒரு நாளைக்கு தேடி பார்த்தேன். எனக்கு ஒருத்தருமே தென்படலை. பாவம், ஒவ்வொருத்தரும் அவர் ஒரு பாட்டுக்கு என்னவோ போகிறா வரா நிற்கிறா பேசுகிறா, என்ன ஒருத்தரும் பார்க்கறலை. இவ தான் தெருவிலே போகிறவன் வர்றவன் எல்லாரையும் என்னோட முடிச்சு போட்டுக்கிறா. சி, எவ்வளவு அசிங்கமாக நிற்கிறா. இந்த சித்தி ஒரு நாள் என்னை என்னென்னமோ அசிங்கமாக கேட்டா. எனக்கு கோபம் வந்துட்டுது. உனக்கு புத்தி அப்படித்தான், வருஷத்துக்கு ஒரு தடவை ஓடுறிய வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு என்னவோ நன்னா கேட்டுட்டேன். பின்ன என்ன, இவன் மட்டும் என்ன கேட்கலாமோ? நான் தான் நெஞ்சத்தை சொல்கிறேனே, எனக்கு மற்ற இடத்துலலாம் மூச்சு முட்டுறது, இங்கே வந்து நின்னா தான் செத்த மூச்சு விட முடிகிறதுன்னு. நான் தான் வெளியிலேயே போக முடியாது, வெளியே போகிறவளையாவது பார்க்கப்படாதா? ஐயோ, அதை நினைக்கவே எனக்கு பயமாக இருக்கு. ஒரு நாள் என்னை கழுத்தை பிடிச்சி அமைக்கின மாதிரி ஒரு பானையில் போட்டு என்னை திணிச்சு அடைச்ச மாதிரி என்னை படுக்க வச்சு என் மேலே ஒரு பாறாங்கல்ல வச்சு அழுத்தின மாதிரி இந்த ஜன்னலை மூடிட்டா. நேக்கு கண்ணே குருடாயிடுத்து.
அதை விட அவன் என்னை கொன்னு இருக்கலாம். அலறி மோதி அடிச்சுண்டு அழுதுருக்கேன் பாருங்கோ. இன்னும் கொஞ்ச நாழி ஜன்னலை திறக்காம இருந்திருந்தா நான் நெஞ்சு வெடிச்சு செத்து போயிருப்பேன். அப்பா திறந்துட்டா. அன்னைக்கு இந்த ஜன்னல் கட்டையில ஏறி உட்கார்ந்தவ தான். நான் இறங்கவே இல்லை. நான் ஏன் இறங்குறேன்? நான் அந்த பக்கம் போனா இந்த பக்கம் மூடிடுவாளே. ஜன்னலை திறந்து விட்டுட்டா. அத்தோட போச்சா? திண்ண நிறைய ஒரே வாண்டு படைகள். எனக்கு ஒன்றும் புரியலை. என்ன எதுக்கு எல்லாரும் இப்படி வேடிக்கை பார்க்குறா? நானும் பொறுத்து பார்த்து என்னால் தாங்க முடியாமல் ஒரு நாள் விரட்டினேன். அடிக்கலை, வையலை. என்ன ஏன்டா இப்படி எல்லாரும் பார்த்துட்டுருக்கேள், ஏன்டா படுத்துறேள்னு அழுதேன். அதை பார்த்து எல்லாரும் ஓன்னு சிரிக்கிறா. அப்பா வந்தார். நான் அவன் முகத்தை பார்க்கல. ஆனால் எங்கேயோ பார்த்துட்டு அப்பா அழுதேன். அவரும் எங்கேயோ பார்த்துட்டு பக்கத்தில் வந்து நிற்கிறான்னு புரிஞ்சது. அப்பா, நான் தெரியாமல் கேட்டுட்டேன், நேக்கு கல்யாணமே வேண்டாம்ப்பா, இந்த ஜன்னலண்டையே நான் உட்காந்துட்டு இருக்கேன், அது போரும்னு சொன்னேன். ஜன்னலை மட்டும் மூட வேண்டாம்னு சொல்லுங்கோன்னு கெஞ்சினேன். இனிமே நான் கல்யாணம் பண்ணணுன்னு கேட்கவே மாட்டேன். ஏதோ எல்லார் மாதிரி இருக்கணுங்கிற ஆசையில் எனக்கு தான் அம்மா கிடையாது, அப்பா கிட்ட கேட்டால் தப்பு இல்லைன்னு கேட்டுட்டேன். அதுக்காக என்ன இப்படி போட்டு படுத்து வைக்கிறீங்களே, ஜன்னலை வேண்டாம்னு சொல்லுங்கோன்னு அழுதேன். உனக்கு ஜன்னல் தானே வேணும், ஜன்னலையே கட்டின்னு அழு அப்பா சொன்னப்போ எனக்கு எவ்வளோ ஆறுதலாக இருந்தது. அப்புறம் ஒரு நாள் வாடி என்னோட வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம்னு வாசலில் வண்டியை கொண்டு வந்து வச்சுட்டு அப்பாவும் சித்தியும் என்னை வேண்டி வேண்டி உருகி உருகி அழைச்சா. நானாக போவேன் முடியாதுன்னுட்டேன். ஜன்னல் கம்பி இறுக்கமாக பிடிச்சிண்டு வரவே மாட்டேன்னுட்டேன். நேக்கு வைத்தீஸ்வரன் கோயிலும் வேண்டாம், இன்னொன்றும் வேண்டாம், எனக்கு என்னோட ஜன்னல் போதும், இங்கிருந்தே நான் எல்லாத்தையும் பார்த்துக்குவேன், என்னை நிச்சயத்தை நிம்மதியாக விடுங்கோ, மூச்சு விட விட்டு நீங்களாம் எங்கே வேணுனாலும் போங்கோன்னு இருந்துட்டேன். எனக்கு இந்த ஜன்னலே போதும். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் என்னை சுற்றி ஒரே ஜன்னல், பெரிய ஜன்னல், சுவரே இல்லாமல் ஜன்னல். ஐயோ, இது என்னது, இது கூண்டுன்னாது? தெய்வமே, நேக்கு கூண்டு வேண்டாமே, நான் என்ன புலியா சிங்கமா? என்ன எதுக்கு கூண்டில் போடுறேள்? எப்படி போட்டேள்? ஏன் போட்டேள்? எப்போ போட்டு அடைச்சேள்? நான் என்னடி பண்ணேன்? அடி அம்மா. வெறும் ஜன்னல் மட்டும்தான் இருந்தது. அரச மரத்தை காணோம், அதுக்கு பின்னால் இருக்கிற குளத்தை காணோம், சிவானந்தம் வீட்டை காணோம், கல்யாணமும் இல்லை, சாவும் இல்லை, வெறும் ஜன்னல். அதுவும் நம்மாத்து ஜன்னல் மாதிரி அழகாக சின்னதாக இல்லை, ஜன்னல் கட்டை இல்லை, ஒரு பக்கம் சாஞ்சுண்டு இன்னொரு பக்கம் காலை உதச்சுண்டு, ஒன்றும் முடியாது.
அப்படி ஒரு இடமா? அப்படி கூட ஒரு இடம் இருக்குமா? கூண்டு மாதிரி, குகை மாதிரி, ஜெயில் மாதிரி. ஒருவேளை அது பொய்யோ, கனவு கண்டிருப்பேனோ? நேக்கு ஒன்றும் தெளிவாக சொல்ல தெரியல. விடுங்கோ, இப்போ தான் ஜன்னலண்டையே மறுபடியும் இங்கேயே வந்துட்டேனே. ஒரு சமயம் இந்த உள்ளே ஜன்னல் வழியாக ஒரு யானை வந்துட்டுது. சுவாமி ஊர்வலம் போகிறச்சே அந்த யானையை நான் பார்த்துருக்கேன். அதே யானை. அடீ அம்மா, எவ்வளோ பெரிய யானை, எவ்வளோ நைஸாக முதல்ல தும்பிக்கையை நீட்டி ஏந்தி என்னை கூப்பிடுற மாதிரி வந்து நின்னுது. அசைஞ்சு அசைஞ்சு ரெண்டு கம்பிக்கும் நடுவில் தும்பிக்கையை விட்டு என் கன்னத்தில் சில்லுன்னு தொட்டப்போ நன்னாவும் இருந்தது, ஆனால் பயமாகவும் இருந்தது. ஜன்னல் கட்டையில் உட்காந்துருந்தேன்னா இறங்கி வந்து அரை நடுவில் நின்றுட்டேன். அந்த யானை நீளமாக தும்பிக்கையை முழுசையும் அறைக்குள்ளே நீட்டுண்டு என்னை பிடிக்கிறதுக்கு துளாவுறது. அப்புறம் அடீ அம்மா, இந்த அதிசயத்தை பாருங்களே, பார்க்குற வரைக்கும் தான் அதிசயம், இப்போ ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்குது. அந்த யானையோட உடம்பு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தட்டையாகி ஒரு கருப்பு துணி மாதிரி யானை உருவத்துக்கு ஒரு படுதாவில் கத்தரிச்சு பெருசாக தொங்க விட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஆடி ஆடி ஜன்னல் கம்பிக்கு நடுவே நுழைஞ்சு முழுக்க உள்ளே வந்துட்டுதே. நடு அறையில் கூரையில் முதுகடிக்கிற மாதிரி மறுபடியும் முன்னே மாதிரி யானையாக நிற்கிறதே, தும்பிக்கையாலே ஜில்லுன்னு என்ன தொடருதே. அடே அம்மா, என்ன சுகமாக இருக்குது, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, பயமாகவே இல்லை, கொஞ்சம் கூட பயமே இல்லை. திடீர்னு சித்தி வந்துட்டாள்னா என்ன பண்ணுறதுன்னு நினச்ச உடனே தான் பயம் வந்துட்டுது. போ போ நான் யானையை விரட்டுறேன். அது என் கழுத்தை தும்பிக்கையால் வளைச்சி பிடிச்சுண்டு என்னையும் வா வான்னு இழுக்கிறது. ஐயோ, எவனடையான்னு ஓடிட்டாள்னு பழி வருமேன்னு நினைக்கிறச்சே வயத்துல பகீர்ங்கிறது. சனினே ஏன் வந்த, என்னை எங்கே இழுக்கிறேன்னு அந்த யானையோட நெத்தியில் ரெண்டு கையாலையும் குத்துறேன். யானை என்னை தும்பிக்கையால் வளைச்சி தூக்கிண்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்த மாதிரியே பின்ன பக்கத்தில் துணி மாதிரி அலை அலையாக மிதந்துண்டு ஜன்னல் கம்பிக்குள்ளே நுழைஞ்சு போயிட்டே இருக்கு. நான் ஜன்னலண்ட வந்ததும் ஜன்னல் பக்கத்தில் நன்னா முதுகு சாச்சுண்டு ரெண்டு பாதத்தையும் எதிர் சுவத்தில் உதச்சுண்டு குறுக்கா நாதாங்கி போட்ட மாதிரி உட்காந்துண்டேன். யானை நுழைஞ்ச மாதிரி நான் நுழைய முடியுமா? பாவம் அந்த யானை வெளியில் நின்றுட்டு பரிதாபமாக பார்த்தது. என்ன பண்ணுறது, நானும் தான் அப்படி பார்த்துட்டுருக்கேன். எவ்வளவோ பேர் அப்படி தான் பார்க்குறா. அதுக்கு நான் தான் என்ன பண்ணுறது, அவள் தான் என்ன பண்ணுறது, பார்த்துட்டே இருக்க வேண்டியதுதான். அப்படியே என்னை பார்த்துட்டே அந்த யானை பின்ன பக்கமாகவே நடந்து போய் அரச மரத்தடியில் பிள்ளையார மாறிடுத்து. அதிசயமாக இருக்குல்ல? எனக்கு இது சர்வசாதாரணமாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி அடிக்கடி நடக்கிறது. ஆனை மட்டும்தான் வரும், நான் போகிறதில்ல. முடியுமா என்ன? இப்பெல்லாம் எனக்கு ஜன்னலாண்டையே சாப்பாடு வந்துடுறது. எங்கள் பாபுவோட ஆம்படையாள் இருக்காளே குஞ்சு, தங்கம்னா தங்கம். எனக்கு அப்படி சுசுரூஷை செய்கிறா போங்கோ, நன்னா இருக்கணும். நானும் அவன் பெண்டாட்டியும் நெய்வேலியில் இருக்கா. பாபு எங்கே இருக்கானோ அங்கே தான் நான் இருப்பேன். அவனும் என்னை விடமாட்டான். இப்போ சித்தி இல்லை, அவள் செத்து போய் ரொம்ப நாள் ஆச்சு. புதுசு புதுசாக பிறக்கிறாளே அந்த மாதிரி மனுஷா பழசு பழசாக செத்தும் போகிறா. நான் மாத்திரம் எப்பவும் ஜன்னலாண்டையே உட்காந்துருப்பேன், உட்காந்துட்டே இருப்பேன். இந்த வீடெல்லாம் இடிஞ்சு போனாலும் இந்த ஜன்னல் மாத்திரம் இருக்கும். நான் இதில் சாச்சுண்டு காலை உதச்சுண்டு பார்த்துட்டே இருப்பேன். லோகத்தை ஜன்னலால் பார்த்தா பிரயாணம் போகிற மாதிரி நன்னா இருக்குது. இந்த பிரயாணம் நன்னா இருக்குது. இந்த வீடு ஒரு ரயில் மாதிரி ஓடிண்டே இருக்கும். ரயில் பெட்டி மாதிரி இந்த அறை ஜன்னலில் உட்காந்துட்டு பார்த்துண்டே நான் பிரயாணம் போகிறேன். எல்லாம் ஓடுறது, மனுஷா, மரம், வீடு, பிள்ளையார், தெரு, நாய், சொந்தக்காரா, அந்நிய மனுஷா, செத்தவா பிறந்தவா, எல்லாரும் ஓடுறா. ரயிலே போகச்சே நாம் ஓடின்னு இருக்கோம். ஆனாக்கா தந்தி கம்பியும் மரமும் ஓடுற மாதிரி இருக்கோன்னோ, அதே மாதிரி தான் இங்கே நான் உட்காந்துட்டு இருக்கேன். ஜன்னலுக்கு வெளியே எல்லாரும் ஓடுறதுனால நானே ஓடின்னு இருக்க மாதிரி இருக்குது. யாராவது ஒருத்தர் ஓடினா சரிதான், நாமே ஓடினா தானா? இப்போ யாரும் என்னை பார்த்து சிரிக்கிறதில்லை, என்னை வேடிக்கை பார்க்கறதில்லை. ஆனாலும் எனக்கு சில சமயத்தில் அவள் சிரிக்கிற மாதிரி இருக்குது. என்னை பற்றி அவள் ஜன்னலாண்ட உட்காந்துருக்கான்னு சொல்லிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. யார் சொன்னால் எனக்கு என்ன? எங்கள் குஞ்சு அப்படிலாம் சொல்லவே மாட்டாள். அவள் தங்கம்னா தங்கம்தான். குஞ்சு அதான் பாபுவோட ஆம்படையாள். குழந்தைகளை கொண்டு வந்து எங்கிட்ட தான் விட்டுட்டு அடுக்களை காரியங்களை பாப்பா. இப்பெல்லாம் நான் ஒரு வேலையும் செய்கிறதில்ல. என்னை வேலை செய்ய விடவே மாட்டா குஞ்சு. நான் குழந்தைகளை வச்சுண்டு ஜன்னல் வழியாக வேடிக்கை காட்டுண்டு இருக்கேன், இல்லை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். ஜன்னலுக்கு அண்ணண்டை தெரியறதெல்லாம் வேடிக்கையாக தான் இருக்குது. பாட்டி, ஜன்னலண்டை உட்காந்துட்டு என்ன பார்க்குறே? அடி அம்மா, இது என்னடி வேடிக்கை? பாட்டி ஆமே நான். யார் அது? யாரடி நீ? நான் தான் சரோவோட பொண்ணு, ஊர்லேருந்து நேற்று வந்தேனே. என்ன என்ன வக்கனையாக பேசுறது பாருங்கோ. சரோவுக்கு பொண்ணா? இவ்வளோ பெரியவளா? சரோ வந்து பாபுவோட பொண்ணு, அப்போ நீ குஞ்சுவோட பேத்தியா? அடி அம்மா, ஜன்னலுக்கு இந்த பக்கம் இவ்வளோ வேடிக்கை நடந்திருக்கு, நான் கவனிக்கவே இல்லையே. குஞ்சு, அடி அம்மா, இங்கே வாயேன், இந்த வேடிக்கை சித்த வந்து பாரேன். நான் பாட்டியாமே பாட்டி, உன் பேத்து சொல்றாடி. குஞ்சு குஞ்சு. நிறைவு பெற்றது.